அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த மலை மேல ஒரு கோட்டை இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து எங்க இருக்குன்னா villupuram மாவட்டம் senjiயில இருக்கு. ஸோ senji கோட்டை. ஸோ இந்த கோட்டையை வந்து அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். ஸோ ஒரு மதில் மாதிரி போகுது இல்லையா? ஸோ இது வந்து சுரங்கப்பாதை, அதாவது ராஜா கோட்டையிலிருந்து ராணி கோட்டைக்கு போற அந்த சுரங்கப்பாதை. ஸோ இப்போ வந்து அந்த சுரங்கப்பாதை வந்து சிதைவுப்பட்டு ஸோ அந்த ரோடெல்லாம் வந்துருச்சு. ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ராஜா கோட்டையை பார்க்க போறோம். ராஜா கோட்டை மேலே ஏறி ஸோ எப்படியெல்லாம் இருக்கு அந்த வியூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ இது வந்து போற வழியில இருக்க கார்டன் இது. ஸோ அந்த கார்டன்லாம் நீங்க சுத்தி பார்த்துட்டு போனோம் அப்படின்னா பக்கத்திலே கோவில் இருக்கும். அந்த கோவிலோட கட்டுமானத்தை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ நான் சொல்லும் போது தெரியுது, கண்டிப்பா நீங்க நேர்ல வந்து பாருங்களேன், அவ்வளோ அழகான அந்த கட்டுமானம்லாம் அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. இங்க இருக்க அனைத்து தூணுமே கருங்கற்களால் ஆனது. அந்த கருங்கற்கள் எல்லாமே அந்தந்த கருங்கற்களை ஒவ்வொரு சிற்பம் செஞ்சிருப்பாங்க. அதாவது அழகான வைக்கிற பாருங்க, சிவப்பு கலர் இருக்குல்ல, ஸோ அது ஒரு சிற்பம். ஸோ அதுக்குண்டான அந்த டிசைனிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்க இருக்கிற மூலவரை பார்த்தலாம். ஸோ இங்க வந்து கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா இங்க தான் இருக்கிற மூலவர். ஸோ பூட்டிய நிலையில இருக்கு. ஸோ நம்ம வந்து கிட்ட போயிட்டு அங்க இருக்க லிங்கத்தை பார்க்கலாம். ஸோ இரண்டு சைடுலும் துராபாலக சிலைகள் இருக்கு. ஸோ அதை தாண்டி உள்ள போயிட்டு நம்ம வந்து அந்த மூலவர் சிலையை பார்த்தலாம். ஸோ மூலவர் சிலை இதுதான். மூலவர் வந்து லிங்க வடிவத்துல வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு இந்த கோவில்ல. அடுத்தது அந்த கோவிலுடைய மேல் கட்டுமானத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு பார்க்க போயிடலாம். ஸோ மேல கட்டுமானத்தை பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு டிசைனிங். ஸோ இதை பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஸோ எனக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா தாமரை மொட்டு வந்து மேல இருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு கோவில், அந்த கோவில் வந்து தூரத்துல இருந்து அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வியூ வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ராஜா கோட்டை இங்க இருந்து பார்த்தா தெரியும். பக்கத்துல பாருங்க சின்ன குன்று வந்து பக்கத்துல இருக்குல்ல, ஸோ அது வந்து வேலூர் வாயில். ஸோ நடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ஸோ கோட்டை வந்துருவோம். ஸோ கோட்டை கிட்ட போயிட்டு ஸோ அந்த வியூ இப்படி தான் இருக்கும். நீங்க அங்க இருந்து வரீங்க அப்படின்னா ரைட் சைடு இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சதாப்துல்லா கான் அவருடைய மசூதி இருக்கும். ஸோ நான் போன இடத்துல பூட்டி இருந்தது. ஸோ உள்ள இருந்து வெளியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்த வியூ இப்படிதான் இருக்கும். ஸோ சதாப்துல்லா கான் மசூதி இது. senji கோட்டை போறீங்க அப்படின்னாலே குரங்குகள் வந்து அதிகமா இருக்கும். அதாவது மலை மேல இருக்கிற குரங்கு வந்து கீழே இறங்கி நம்மள ஒரு வழி பண்ணிடும். நீங்க வந்து சாப்பிட்ற ஐட்டம் என்ன கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குரங்கு வந்து புடுங்கிட்டு போயிடும். இந்த கோட்டையில வந்து குரங்குக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளவு குரங்கு இருக்குங்க. ஸோ கோட்டையை பத்தி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க. ஸோ அதை படிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே உள்ள போயிடுவோம். ஸோ என்ட்ரன்ஸ்ல வந்து இப்படி உடஞ்சு போன சிலைகள் வந்து நெடுக்க வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து அதாவது போர்க்காலத்துல வந்து சிதைவுபட்ட அந்த சிலைகள் வந்து இந்த ஓரத்துலயும் அந்த ஓரத்துலயும் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க வந்து லைனா அழகா பார்த்துட்டு போகலாம். ஸோ கொஞ்சம் சிலைகள் வந்து உடஞ்சு போயிருக்கு, கொஞ்சம் சிலைகள் வந்து நல்லா தான் இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அப்படி நம்ம உள்ள போயிடலாம். ஸோ இந்த வியூ வந்து ஸோ அதை தாண்டி நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதிகப்படியான பார்க்க வேண்டிய இடம் வந்து அங்க இருக்கு. ஸோ அந்த காலத்துல செய்யப்பட்ட கிணறு இது. ஸோ அதை பார்த்துட்டு இப்படி பாத்தீங்க அப்படின்னா இரண்டு வாயில் இருக்கும். ஸோ இது வந்து புதுச்சேரி வாயில். ஸோ அது மேல தான் நம்ம நிக்கிறோம். அந்த வாயில் மேல இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம பார்க்குற அந்த வியூ வந்து அந்த வாயில் மேல நின்று பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சுரங்கப்பாதை நின்று மேல இருந்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து இருக்கிற சுரங்கப்பாதை அப்படின்னா ஸோ அந்த தடம் மட்டும் தான் இருக்கும். ஸோ சுரங்க பாதையெல்லாம் இப்போதைக்கு இருக்காது. ஸோ அந்த நாளடைவில் அது வந்து சிதைந்து போயிட்டு இருக்கும். senjiயில இருக்க இது ஒரு மூணாவது மலை. ஸோ இது மேலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. ஸோ அது மேல ஏறதுக்கான பாதை வந்து இருக்கான்னு தெரியல. ராஜா கோட்டைக்கும் ராணி கோட்டைக்கும் போறதுக்கான பாதை தான் நல்லா இருக்கு. ஸோ இப்போ இந்த வியூ பாக்குறீங்களா? ஸோ இது வந்து கல்யாண மகால். ஸோ வந்து நம்ம உள்ள போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உள்ள வந்து இப்படிதான் இருக்கும் அந்த வியூ. அவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க அந்த கல்யாண மகால. எத்தனை தலங்கள் இருக்கு நீங்க எண்ணி பாருங்க. அவ்வளோ அழகான தலம். ஏழு தலங்கள் கொண்ட இந்த தலம் வந்து பிரமிடு வடிவில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. சுத்தியிலேயே இந்த அறைகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அறைகள்லாம் என்னன்னா அரசு பெண்கள், அதாவது இங்க இருக்க பணிப்பெண்கள் தங்குற இடம் இதெல்லாம். ஸோ நம்ம வந்து மகால் வெளியில இருக்கோம். ஸோ நம்ம வந்து மகால் மேலே ஏறி பார்ப்போம். ஸோ ஏறத்துக்கான அந்த படிக்கட்டு வந்து இப்படிதான் இருக்கும்.
ஸோ இங்கே வந்து படிக்கட்டு வந்து ஏறுற வழி ஒன்று இருக்குது, இறங்குற வழி இருக்குது. ஸோ அதனால எந்த கவலையும் இல்லை. ஸோ இப்படி வந்தோம் அப்படின்னா ஸோ அந்த பக்கம் வந்து ஏறவங்க இறங்குறவங்க அந்த பக்கம் இறங்கிடுவாங்க, ஏறவங்க நம்ம வந்து சுற்றி சுற்றி ஏறிக்க வேண்டியதுதான். ஸோ ஏறும்போது படிக்கட்டு வந்து குடோன் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதற்கான ஒரு ஐடியா பண்ணியிருக்காங்க பாருங்க, நான் காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்து பாருங்க தெரியும். ஸோ இந்த பக்கம் வளைஞ்சிட்டு மேலே பார்த்தா தெரியும். ஸோ இங்க வந்து பக்கத்தில் பாருங்க படிக்கட்டு சைடு சந்து மாதிரி வச்சிருக்காங்க. அந்த சந்து வந்து காத்து போறதுக்கான அந்த சந்து வச்சிருக்காங்க. அழகான முறையில் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வியூ வந்து இப்படி தான் இருக்கும். இன்னமும் மேலே ஏறணும். ஸோ அது வந்து பாதியில நிற்கிறோம். ஸோ பாதியில நின்று பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாடி மேலே ஏற்றோம். ஸோ இதுக்கு மேலே என்ன இருக்கும் சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு டவுட்டா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வாங்க நம்ம அதையும் பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து பசங்க, அதாவது பள்ளி மாணவர்கள் வந்து அதிகப்படியாக வந்திருந்தாங்க. பசங்களுக்கு வந்து பாடம் நடத்தத்தை விட ஸோ அந்தந்த லொகேஷனுக்கு இட்டுன்னு போயிட்டு ஸோ அந்தந்த இடத்த சுத்தி காமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா பசங்க வந்து நல்லா படிப்பாங்க. ஸோ சுத்தி பார்க்கறதுக்கு வெளிநாடு தான் போகணும் அவசியம் கிடையாது. ஸோ நம்ம பக்கத்துல இருக்கிற ஏரியாவே எவ்வளவு சுத்தி பார்க்குற இடம் அதிகப்படியா இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு ஆசிரியரா இருந்தீங்க அப்படின்னா மாணவர்கள் வந்து சுற்றுலா இட்டுன்னு போங்க. ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் இப்போ வந்து காமிங்க. ஸோ மேல அந்த மகால், அதாவது அந்த கல்யாண மகால் மேல இப்படிதான் இருக்கும். எவ்வளவு அழகான டிசைனிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த நடுவுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ இப்படிதான் இருக்கும். ஸோ யாருக்காவது ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ ராஜா ராணி வாழ்ந்த இடம், ஸோ அந்த இடத்துல நம்மளும் ஒரு போட்டோ எடுக்கணும்னு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த நின்று ஸோ அந்த லொகேஷன்ல இருந்து நம்ம மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த வியூ பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த இடத்த பார்த்துட்டு நம்ம போயிடலாம். சுத்தியிலையும் அறை இருக்கு இல்லையா? ஸோ அந்த அறையெல்லாம் என்ன அறைன்னா ஸோ அங்கே போட்டிருக்காங்க பாருங்க, குதிரை லாயம். அடுத்ததா அந்த பக்கத்துல ஒரு போர்டு வச்சிருக்காங்க. ஸோ அது எதற்கான போர்டுன்னு பார்ப்போம். இந்த பக்கம் வந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட அரண்மனை வளாகம். அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்கள் வந்து நம்ம அதிகப்படியா பார்த்துருக்க மாட்டோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து அரண்மனை இருந்ததற்கான சான்று தான் இது. ஸோ எவ்வளவு அழகான அந்த கட்டமைப்பு பாருங்க. சுத்தியிலும் குதிரை லாயம். ஸோ இது வந்து குதிரையெல்லாம் வச்சிருந்திருப்பாங்க போல. ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு குதிரை இருந்திருக்கும். இங்க இருந்து அந்த கல்யாண மகாலை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. ஸோ டேட்டா ஆன் பண்ணி லைவ் போடலாம் சொல்லிட்டு லைவ் போட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே சார்ஜரும் போயிடுச்சு, டேட்டாவும் போயிடுச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸோ லைவ் ஆஃப் பண்ணிட்டு ஸோ நம்ம வந்து வீடியோ வந்து அழகா ப்ராப்பராக எடிட் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு நான் லைவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அப்படியே பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா இங்க ஒரு பாழடைந்த கிணறு இருக்கு. ஸோ அது உள்ள வந்து செடியெல்லாம் வளர்ந்து போயிருக்கு. ஸோ குழந்தைகள்லாம் இட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து வர வேண்டாம். ஏன்னா வந்து அதிகப்படியா சிதைந்த நிலையில இருக்கு. ஸோ இந்த பக்கம் வராம ஸோ நம்ம வந்து அந்த பூங்கா ஸோ அந்த மாதிரி இடத்தெல்லாம் சுத்தி காமிங்க. அந்த குதிரை லாயம் ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பக்கத்துல வந்து அதாவது அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடுல வந்து குளம் ஒன்று இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த குளம் வந்து நாயக்கர் காலத்துல கட்டப்பட்டது. இந்த குளத்தை சுத்தியிலும் மண்டபம் மாதிரி அமைப்பு கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு, நீட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கு. விஜய் அவர்கள் லியோ அந்த ட்ரைலர்ல வந்து பிளடி ஸ்வீட்னு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கு இந்த இடம். ஸோ அந்த அளவுக்கு பிளடி ஸ்வீட்டா தான் இருக்கு இந்த இடம். ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா நேச்சரா இருக்கு. ஸோ ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்லி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போறீங்க, பழைய தண்ணி அது. குளத்துக்கு பக்கத்துல வந்து ஸோ ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து எந்த மண்டபம் அப்படின்னா உடற்பயிற்சி கூடம். ஸோ இது வந்து உடற்பயிற்சி கூடம். அந்த உடற்பயிற்சி கூடத்துல உள்ள போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த இடம் வந்து படை வீரர்கள் வந்து உடற்பயிற்சி செய்யற இடம். இதோட அமைப்பு, அதாவது இதோட கட்ட அமைப்பு வந்து எவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. மேல வந்து ஸோ அழகான வெளிச்சம் இருக்காது, அந்த நேரத்தில் லைட்லாம் கிடையாது. ஸோ லைட் வரதுக்கான, அதாவது வெளிச்சம் வரதுக்கான அந்த வழியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ மழை பெஞ்சா விழுமான்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த நேரத்தில் வேற என்ன ஐடியா பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து நீங்க நேச்சுரலா மைக்கில் பேசுறது வேற. ஸோ நம்ம வந்து மைக் இல்லாம நான் நேரடியாக அவங்க வந்து பேசுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியுதா?
கண்டிப்பா இந்த இடத்த வந்து கண்டிப்பா நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஸோ நான் பேசுறது அந்த அளவுக்கு இந்த எக்கோ வந்து மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கே கேக்குது. பிரம்மாண்டமா இருக்கும் அந்த இடத்துல. நீங்க வந்து நீங்க பேசுனீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளவு அழகா இருக்கு.
உடற்பயிற்சி கூடத்தை பார்த்துட்டு நம்ம வெளியில வந்தோம் அப்படின்னா வெடிமருந்து கிடங்கு. ஸோ அந்த இடத்த போறோம். ஸோ இங்க பாருங்க, இங்க தான் அந்த வெடிமருந்து கிடங்கு வச்சிருப்பாங்க போல. ஸோ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மண்டபம் வந்து யானை மண்டபம். அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நெற்களஞ்சியம். ஸோ அந்த இடத்துக்கு போயிடலாம். ஸோ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீங்க பாக்குறீங்க இல்லையா? ஸோ இதுதான் நெற்களஞ்சியம். ஸோ அது கிட்ட போயிட்டு உள்ள போயிட்டு பார்ப்போம். ஒரே மண்டபம், அதாவது ஒரே கட்டடம் இருக்கும். ஸோ ஒரு கட்டடத்துல லெஃப்ட் ரைட், அதாவது வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு கிடங்குகள் இருக்கு. இந்த நெற்களஞ்சியத்தை உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ அனைத்து கட்டடமும் இன்னமும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அதுதான் இன்னமும் பிரமிக்க வைக்குது. அந்த காலத்துல வாழ்ந்தவங்க பாருங்க எவ்வளவு பிளானிங்கா இருந்திருப்பாங்களோ என்னமோ பாருங்களேன். ஸோ மேல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வெளிச்சம் வந்து கீழே வருது. அதாவது அந்த காலத்துல லைட் இல்லை இல்லை ஓகேவா? அதனால அந்த வெளிச்சம் மேல இருந்து கீழே வரணும். கீழே இருக்கிற அந்த ரூம் ஃபுல்லா பிரகாசமா அந்த வெளிச்சத்துல பிரகாசமா இருக்கு. இதுவே இந்த வெளிச்சம் இல்லை அப்படின்னா அந்த குடோன் வந்து இருட்டா இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும் உண்மையிலேயே. ஸோ உள்ள வர முடியாது. இந்த வெளிச்சம் இருக்கிறதுனால இந்த குடோனே அவ்வளவு வெளிச்சமா இருக்கு. இந்த குடோனை எப்படி வர்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு மனிதன் இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்நாள் ஃபுல்லா சாப்பிடுற அந்த தானியங்களை சேமிச்சு வைக்கலாம். அவ்வளவு தூரம் சேமிச்சு வைக்கலாம் அந்த இடத்துல. இந்த நெற்களஞ்சியத்தை பத்தி நான் வர்ணிச்சது கம்மி தான். நீங்க வந்து நேர்ல பாத்தீங்க அப்படின்னா அதிகமா வர்ணிப்பீங்க. வர்ணித்தல் அப்படின்னு என்னதுன்னா புகழுதல். வெளிச்சம் வரதுக்கான துவாரம் இங்கேயும் இருக்கு. சன்லைட் எவ்வளவு அழகா படுது பாருங்க. நெற்களஞ்சியத்தை பார்த்துட்டு சோ இந்த பக்கமா வந்தோம் அப்படின்னா யானை கட்டி மண்டபம் இருக்கும். அதாவது ராஜாக்கள் அவங்க போருக்கு போகிற அந்த யானைகள் வந்து தங்குற இடம் வந்து இது. அதாவது சிம்பிளா யானை கட்டி மண்டபம். சோ இங்க வந்து யானைகள்லாம் கட்டி வச்சுட்டு இருப்பாங்க போல அந்த காலத்துல. இந்த இடம் எப்படி இருக்கு, பிரம்மாண்டமா இல்ல? சோ அவ்வளவு அழகா இருக்கும் இந்த இடம். இன்னமும் சிதைந்து போகாம இன்னும் நேச்சுரலா தான் இருக்கு. சோ இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு மண்டபம் இருக்கு. இதே போலதான் அங்கேயும் இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எக்கோலாம் கேட்டுச்சுல ஒரு மண்டபம் மாதிரி. சோ அதாவது உடற்பயிற்சி கூடம். இந்த சுவரின் அமைப்பு வந்து ஒன்னு புள்ளி இருபது மீட்டர் வந்து தடிமனா இருக்கும். யானை கட்டி மண்டபம் பார்த்துட்டு அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏழு கன்னியர் கோவில். சோ இதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ இங்க வந்து மூன்று கோவில்கள் வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு கோவிலுக்கு வந்து சிகரம் கிடையாது. பாக்குறீங்க இல்லையா? சோ அதுக்கு வந்து சிகரம் கிடையாது. இன்னொரு கோவில் வந்து மேற்கு நோக்கி இருக்கும். சோ இங்க இருக்கிற கோவில வந்து சிலைகள் வந்து இல்ல. சோ வந்து பிற்காலத்துல வந்து அது வந்து படையெடுப்புல அது வந்து அழிந்து போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். சோ அதை வந்து கிட்ட போயிட்டு நான் வந்து கருவறை பார்த்தேன். சோ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கோவில் வந்து எங்க இருக்கு அப்படின்னா சக்கர குளத்து பக்கத்திலேயே இருக்கு. ஐந்து கோவிலுமே என்ன பெயரால அழைக்கப்படுதுன்னா ஏழு கன்னியர் கோவில் என அழைக்கப்படுது. ராஜகிரி கோட்டை, அதாவது ராஜா கோட்டைக்கு கீழே இருக்கிற இடத்த ஓரளவுக்கு நம்ம சுத்தி பார்த்தாச்சு. நம்ம வந்து மேல ஏற ஆரம்பிச்சிடலாம்.